T P T real estate Chennai. So இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர்கள் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு யூஸ் ஆகிற மாதிரி சில கேள்விகளும் பதில்களும் பார்த்தீங்கன்னா இதில் நடக்கும். இதில் நாம் வந்து முக்கியமாக நான் பேச வந்த டாபிக் பார்த்தீங்கன்னா, நம்ம நண்பர்கள்லாம் ஒரு சிலர் வந்து நம்ம ப்ராப்பர்ட்டி தேடி தேடும் போது நம்ம கிட்ட கால் பண்ணி பேசும்போது பார்த்தீங்கன்னா கேட்கக்கூடிய ஒரு விஷயம், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரதர், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இமீடியட்டாக நம்ம வந்து என்னுடைய ப்ராப்பர்ட்டியை வாங்கணும் பிரதர், நம்ம வந்து தேடி தேடி ரொம்பவே அலைச்சலாக இருக்குது, அதுக்கு என்ன பண்ணுறது இல்லை, இல்லைன்னா ரேட்டு செட் ஆக மாட்டேங்குது. நம்ம வந்து ரெக்குவயர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு ஒரு பட்ஜெட்ல இருக்கும். பட் அந்த பட்ஜெட்ல வந்து நம்ம நினைக்கிற இடத்துல கிடைக்க மாட்டேங்குது, என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டு தான் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு முக்கியமான விஷயம்னா, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு இடத்துல உங்களுக்கு உங்களுக்கான சொத்தை நீங்க தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த எந்த ஏரியாவில் நீங்க தேடிட்டு இருக்கீங்களோ அந்த ஏரியாவில் போயிட்டு நீங்க கேட்கக்கூடிய, அதாவது நீங்க தேடிட்டு இருக்கிற சொத்து இருக்கு பார்த்தீங்களா, அங்க என்ன ரேட் போயிட்டு இருக்குன்னு ஃபர்ஸ்ட் நீங்க வந்து என்கொயரி பண்ணுங்க. ஏன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பட்ஜெட், ஒரு சின்ன பட்ஜெட் நம்ம வந்து கண்டிப்பாக வச்சிருப்போம். சரி, சின்ன பட்ஜெட்டோ ஒரு பெரிய பட்ஜெட்டோ ஏதோ ஒரு பட்ஜெட்ல தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான சொத்தை அதை வந்து வாங்கணும்னு தேடிருக்கோம். எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு தாம்பரம் சரௌண்டிங்ல நம்ம வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா, நம்ம தார தாம்பரம் சரௌண்டிங்ல நாம் என்ன ரேட்டு கரண்ட்ல போயிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த நமக்கு தெரிஞ்சாதான் அந்த ஏரியாவில் நம்ம வந்து நமக்கு நம்ம பட்ஜெட்ல வந்து அந்த சொத்தானதை வாங்க முடியுமா முடியாதான்றதை நம்ம வந்து புரிஞ்சுட்டு வாங்க முடியும். ஆஹ் ஒரு சில நண்பர்கள்லாம் நமக்கு வந்து கேட்பாங்க, பிரதர் எனக்கு வந்து இந்த மாதிரி வேணும், கூடுவாஞ்சேரியில் வேணும், மண்ணிவாக்கத்தில் வேணும், பட் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்துல ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாவில் ஒரு ஸ்கொயர் ஃபீட் வேணும்னு சொல்லி கேட்பாங்க. பட் அந்த ஏரியாவில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கரண்ட் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கிற ரேட்டு ஒரு நாலாயிரத்தி ஐநூறுலேருந்து அஞ்சாயிரம் ரூபா பார்த்தீங்கன்னா மண்ணிவாக்கம் மெயின் ஏரியாவில் பஸ் ஸ்டாப் இருக்கிற சரௌண்டிங்கில் வந்து நம்ம போயிட்டு இருக்கோம். அப்போ அந்த இடத்துல அவங்க பட்ஜெட்ல கேட்கும்போது டெஃபினட்டாக நம்ம வந்து அவங்களுக்கு தேவையான சொத்தை அந்த ஏரியாவில் வாங்க கொடுக்க முடியாத சுச்சுவேஷன் இருக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து திரும்ப திரும்ப சொல்றது, நீங்க மண்ணிவாக்கத்தில் வாங்குற இல்லையோ தாம்பரத்தில் வாங்குற இல்லையோ எந்த ஏரியாவில் வாங்குறதா இருந்தாலும் முதல்ல போயிட்டு எக்ஸாக்டா எந்த ஏரியாவில் நீங்க சர்ச் பண்ணுறீங்களோ அந்த ஏரியாவில் மார்க்கெட் ரேட் வந்து என்ன போயிட்டு இருக்கு அப்படின்னு நீங்க வந்து ஜென்ரலாகவே போயிட்டு விசாரிச்சாவே உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்க சொத்தானது இம்மீடியட்டா நீங்க வந்து வாங்குறதுக்கான ஒரு சூழலை உங்களுக்கு உருவாகும். அதனால நீங்க உங்களுடைய சொத்தை வாங்குறது வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல இருந்து முதல்ல நீங்க வந்து சூஸ் பண்ணுங்க. ஸோ அந்த வாங்கக்கூடிய இடத்த சூஸ் பண்ணிட்டு அந்த இடத்துல என்ன பட்ஜெட் ரேட் போயிட்டு இருக்கு, அப்போ வந்து அந்த பட்ஜெட் வந்து நமக்கு வந்து செட் ஆகுமா ஆகாதா அப்படின்ற ஒரு விஷயம் நீங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இமீடியட்டா அந்த இடத்துல நம்ம வந்து உங்களுக்கான ப்ராப்பர்ட்டி தேடி கொண்டு வரும்போது அதுல இருந்து பார்த்தீங்கன்னா அங்கே மார்க்கெட் ரேட்லயோ இல்லை அந்த மார்க்கெட் ரேட்லேருந்து ஓனருக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரேட் வந்து டிஃப்ரெண்ட் ஆகும். ஸோ ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இம்மீடியட்டாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்தை விற்று நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எனக்கான தேவையை பூர்த்தி செஞ்சுக்கணும், ரொம்ப அர்ஜென்ட் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அங்கே மார்க்கெட் ரேட்டை விட பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக குறைச்சே கொடுக்கறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா அவங்களோட தேவை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அர்ஜென்ட். ஸோ அப்படின்ற பட்சத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இமீடியட்டாக உங்களுக்கு நம்ம கேட்குற பட்ஜெட் வந்து ஒரு கொஞ்சம் முன்ன பண்ண பேசி நெகோசியபிள் பண்ணி உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. இல்லை எனக்கு வந்து தேவை வந்து பெரிய அர்ஜென்ட் இல்லை அப்படின்ற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அந்த மார்க்கெட் ரேட்லேயே தான் உட்காந்துட்டு இருப்பாங்க. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு லோனுக்கு போகிறவங்களுக்கும் ஒரு ரேட் சொல்லுவாங்க, இமீடியட்டாக ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறவங்களுக்கும் ஒரு ரேட் சொல்கிறாங்க. ஸோ அதை பற்றியும் பார்த்தீங்கன்னா நண்பர்கள் வந்து ஒரு சிலர் கேட்குறாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அது உண்மையாக பொய்யான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது உண்மை இருக்குது. ஏன்னா ஒரு சிலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் பத்து நாள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கிறேங்க, ஒன் வீக்கில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கிறேங்க, ஸோ எங்களுக்கு வந்து நல்ல ப்ரைஸ் பண்ணி கொடுங்கன்னா டெஃபினட்டாக அவங்களுக்கு ஒரு ஃப்ளெக்சிபிளான ஒரு ரேட்ல வந்து கண்டிப்பாக பண்ணி கொடுப்பாங்க. இல்லை லோனுக்கு போகிறவங்களுக்கு ஒரு ரேட் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா லோனுக்கு போகிறவங்கள பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு நாள் அப்ராக்சிமேட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாதத்துலேருந்து நாற்பத்தஞ்சு நாள் ஒரு அப்ராக்சிமேட்டாக எடுப்பாங்க. இல்லை அது வந்து பார்த்தீங்கன்னா டிலே ஆகிட்டு போகும். அப்போ அந்த டிலே ஆகிட்டு போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ நாள் நான் வெயிட் பண்ணணுமா அப்படின்ற ஒரு ஓனர் நினைக்கிறாங்க. அப்படின்ற பட்சத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான அமௌண்ட் வந்து கொஞ்சம் அதிகமாகவே கொஞ்சம் சொல்லி தான் நம்ம வந்து நெகோசியபிள் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் கொடுப்பாங்க. ஸோ நம்முடைய சொத்தாக இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா அதான் நினைப்போம். ஸோ இமீடியட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒருத்தர் அந்த சொத்தை ஒரே வாரத்தில் வித்துட்டு போறாங்க, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்ற பட்சத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா குறைச்சே கொடுத்துட்டு போகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு ப்ராப்பர்ட்டியை வாங்க போகிறோம், நம்ம வந்து இது இது எக்ஸாக்டாக நம்ம சொல்லணும் அப்படின்னா நம்ம வந்து ரீசேல் வீடு ப நம்ம வாங்குறதுக்கு போகிறோங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐ சுஜா மேடம் ஓகே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வீடு வாங்க போகும்போது நம்ம அங்கே இருக்கிற மார்க்கெட் ரேட்டை விட்டு குறைச்சி வாங்கணும்னு நினைப்போம். வீட்டுக்கு வந்து வேல்யூவே போட முடியாதுங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் ஆன வீட்டுக்கே கூட பார்த்தீங்கன்னா நம்ம வந்து என்ன வேல்யூ போட முடியாது அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சிலர்லாம் நினைப்பாங்க. பட் நான் வந்து அந்த இடத்துல நான் வந்து நேரடியாகவே நம்ம கிளைண்ட்ஸ் நம்ம நம்ம நண்பர்கள் வந்து வாங்க வர்றவங்க கிட்ட சொல்லுவேன், நம்மளோட சொத்து இருந்தால் நம்ம என்ன பண்ணுவோம். ஸோ அந்த லேண்டுக்குன்னு ஒரு வேல்யூ இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா அந்த பில்டிங்க்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மினிமம் ஒரு வேல்யூ வந்து நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ அந்த மினிமம் வேல்யூ கண்டிப்பாக நாம் என்ன நினைக்கிறோமோ அதுதான் பார்த்தீங்கன்னா அடுத்து இருக்கக்கூடிய நண்பர்களும் பார்த்தீங்கன்னா நம்ம சொத்தை விற்கக்கூடியவங்க கண்டிப்பாக அந்த மாதிரி தான் நினைப்பாங்க. அந்த மார்க்கெட் ரேட்டுக்கு லேண்டுக்கு வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மினிமம் ஒரு வேல்யூ போடுங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்லுவாங்க. ஸோ அதையும் நம்ம வந்து கண்டிப்பாக மைண்டில் வச்சுக்கணும். பட் வாங்குறவங்க பொறுத்த பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா எனக்கு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வேல்யூ போட முடியாதுங்கன்னு சொல்லுவோம். பட் எந்த ஓனர் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த வீடை இன்னொரு பத்து வருஷம் வச்சுக்கலாங்க, ஒரு இன்கம் வர்றதாங்க செய்து அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த ப்ராப்பர்ட்டியானது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மார்ஜின் வச்சு விற்கிறதுக்காக முயற்சி பண்ணுவாங்க. அந்த மீடியேட்டர்ஸாக இருக்கவங்க பார்த்தீங்கன்னா அதை கன்வின்ஸ் பண்ணி அதை வந்து ஃப்ளெக்சிபிளாக ஒரு ரேட் வந்து ஈஸியாக முடிக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போ சமீபத்தில் ஸோ நண்பர்கள் வந்து சொன்னதும் சரி பார்த்த ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு ப்ராப்பர்ட்டி விற்கிற ஓனர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ இது வந்து ஓனர்ஸுக்கு ஓனர் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுடைய ஒரு சொத்தை விற்கணும்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறமா அவங்க என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் இருக்கு அப்படின்றதே சரியாக செக் பண்ண மாட்டாங்க. ஸோ செக் பண்ணாமல் நம்ம லேண்டுக்கான அட்வான்ஸ் கொடுத்து டோக்கன் அட்வான்ஸ் கொடுத்து லீகல் போகும்போது பார்த்தீங்கன்னா நிறைய டாக்குமெண்ட் வந்து மிஸ் ஆகும். ஒரு சில டாக்குமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக கே அரேஞ்ச் பண்ண முடியாத சுச்சுவேஷன் இருக்கும். ரொம்ப பழைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கிடைக்காத சுச்சுவேஷன் இருக்கும். ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன் வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பையர் இருந்தாலும் சரி செல்லர் இருந்தாலும் சரி நம்ம அந்த சொத்து பிடிச்சி போயிடுச்சு, நம்ம வந்து வாங்கி ஆகணும் இல்லை வித்தாகணும் அப்படின்ற மனநிலைக்கு ஈஸியாக போயிடுவாங்க. பட் நம்ம அந்த டாக்குமெண்ட் வைஸாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நிமிஷம்.
இந்த சொத்து வந்து நமக்கான சொத்து அப்படின்ற ஒரு மனநிலைக்கு போனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா லீகல் செக் பண்ணி போகும்போது சில டாக்குமெண்ட் வந்து மிஸ்டு டாக்குமெண்டா இருக்கும். ஒரு சில டாக்குமெண்ட் பார்த்தோம்னா நம்ம காப்பி ஆஃப் டாக்குமெண்ட்ஸ் போட்டு எடுக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்கும். இன்னும் ஒரு சில ப்ராப்பர்ட்டி ஒரு ப்ராப்பர்ட்டியில் பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் எடுக்கிறதுக்கான சுச்சுவேஷன் எல்லாமே இருக்கும். ஸோ லீகல் செக் பண்ணும்போது பார்த்தோன்னா இது இல்லைன்னா பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லும்போது ஈஸியாக அது மிஸ் ஆகி போயிடும். ஸோ ரெண்டு பேரோட மனம் மனசே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காயப்பட்டுரும். ஏன்னா நம்ம நம்ம சொத்துன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா வாங்குறோம்னு நினைச்சிருவாங்க, எப்படியாவது வித்துருவோம், நம்மளுடைய தேவையை பூர்த்தி செஞ்சுக்குவோம்னு நினைச்சிருவாங்க. அதனால பார்த்தீங்கன்னா ஓனர்ஸ் நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, நீங்க ஒரு ப்ராப்பர்ட்டியை வந்து விற்கணும்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா உடனே பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு இடத்துல போய் நல்ல ஒரு அட்வொகேட்டுகள் கொடுத்து, லீகலர்கள் கொடுத்து, ஸோ அந்த லீகல் அட்வைசர்கள் கொடுத்து நீங்க வந்து லீகல் முதல்ல ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒரு ஃபிஃப்டி இயர்ஸுக்கோ தேர்ட்டி இப்போ வந்து தேர்ட்டி இயர்ஸ் இருந்தால் போதும்னு சொல்றாங்க. ஸோ தேர்ட்டி இயர்ஸோ ஃபிஃப்டி இயர்ஸோ நீங்க வந்து கொடுத்து உங்களுடைய லீகல் செக் பண்ணிட்டீங்க, உங்களுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இமீடியட்டாக வந்து உங்களோட சொத்தை வந்து விற்பனை செஞ்சுட்டு உங்களுடைய தேவையை பூர்த்தி செஞ்சுட்டு போயிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா சொத்தை விற்கும் போது ஓனர்ஸ் செய்யக்கூடிய ஒரு தவறு, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரீசேல் வீடு ஒரு பத்து வருஷமோ பதினஞ்சு வருஷமோ நம்ம வந்து ஆன ஒரு வீட்டை நம்ம சேல்ஸ் பண்ணணும்னு நினைக்கும் போது ஓனர்ஸ் நினைக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம தான் இன்னொருத்தர் தான் விற்க வித்துட்டு போக போறோம்ல, நாம எதுக்கு பார்த்தீங்கன்னா இதை பெயிண்ட் அடிக்கணும், இல்லை மேலே இருக்கிற அந்த ரூஃப்ல இருக்கிற கூலிங் டைல்ஸ் போடணும், சின்ன சின்ன ஒர்க்ஸ் எல்லாம் நம்ம பண்ணி கொடுக்கணும், அடுத்தவங்க கொடுக்க போறதை அப்படியே கொடுத்துட்டு போயிடலாம்னு நினைப்பீங்க. பட் அங்கே வந்து நடக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, பையர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லட்சக்கணக்குலையோ கோடி கணக்குலையோ கொடுத்து தான் பார்த்தீங்கன்னா ஒரு சொத்து வாங்குறாங்க. ஸோ ஒவ்வொரு ரூபாயுமே பார்த்தீங்கன்னா வாங்குறவங்களும் சரி விற்கிறவங்களும் சரி ரொம்ப வேல்யூபிளான அமௌண்ட். ஸோ ஒரு எவ்வளோ அமௌண்ட் இருந்தாலும் சரி, அப்படி இருக்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அவங்கள போகும்போது அந்த நம்முடைய சொத்தை நம்ம வாங்கக்கூடிய சொத்தை பார்க்கும்போது அது இம்ப்ரெஸ் ஆகுற மாதிரி இருக்கணும். பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மோஸ்ட்லி நிறைய வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படின்னா அந்த டாய்லெட்லாம் இருக்கு இல்லையா, ஸோ அந்த ரெஸ்ட் ரூமு இது எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கொடூரமாக இருக்கும். ஸோ அது மொத்தமே பார்த்தோம்னா எடுத்துட்டு நம்ம பண்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ எந்த பையர் பையராக இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா நமக்கு ரெஸ்ட் ரூமை பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா அது மொத்தமும் டைல்ஸ்லேருந்து அந்த சிங்க்லேருந்து எல்லாத்தையுமே பார்த்தோம்னா எடுத்துட்டு புதுசாக யூஸ் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஸோ இன்னொருத்தர் யூஸ் பண்ணுறதா யூஸ் பண்ணக்கூடாதுன்னு தான் நினைப்பாங்க. அப்படி இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா அந்த உள்ள போன உடனே ரொம்பவே டர்ட்டியா ரொம்ப கொடூரமா இருக்கும்போது பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா முகம் சுளிக்கிற மாதிரி ஆயிடும். ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கணுமா வேணாமான்ற மனநிலைக்கு வந்து தள்ளப்படுற மாதிரி ஆயிடும். அந்த ஃப்ரண்ட் எலிவேஷன் லுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அந்த பெயிண்டிங் எல்லாம் பற்றி நம்ம பண்ணி நம்ம வந்து நல்லா காட்டும் போது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் is பெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா அவன் மனசுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொத்தானதுன்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு அட்ராக்டிவாக இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து நம்ம கொண்டு வந்துருவோம். ஏன்னா இப்போ நார்மலாக பார்த்தோம்னா சொத்து வாங்குறவங்க என்னதான் ஆண்கள் சம்பாரிச்சு கொடுத்தாலும் பெண்களும் உழைச்சி கொடுத்துட்டு தான் இருக்காங்க.
பெண்களோட திருப்திக்கு ஏற்ற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா வீடு இருக்கணுன்றதை எல்லாரும் நினைப்பாங்க. ஏன்னா ஆண்கள் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்க மாட்டாங்க, எல்லாம் ஒர்க்கு பிஸ்னஸ் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வெளியில தான் இருப்பாங்க. பெண்கள் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தேவையை பூர்த்தி செய்யற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா அந்த சொத்தை வாங்கணுன்றதுக்காக பார்த்தீங்கன்னா ரொம்பவே அவங்க தான் அதிகபட்சமான பார்த்தீங்கன்னா அந்த செலக்ட் பண்ற ஒரு விஷயம் இருக்கு. அப்போ அவங்க கிட்ட கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லுக் வந்து பார்த்தீங்கன்னா சரியில்லை. அதே போல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மாடியெல்லாம் போனீங்கன்னா அந்த கூலிங் டைல்ஸ் மேக்ஸிமம் பீப்புள்ஸ் வந்து போட மாட்டேங்கிறாங்க. ஸோ அது போடாத போது பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஓல்டு வீடு மாதிரி அது காட்டும். ஸோ அஞ்சு வருஷமோ ஆறு வருஷமோ ஆன வீடாக இருந்தாலும் கூட நம்ம டைல்ஸ் போட்டு எதுவும் மெயின்டைன் பண்ணாமல் அப்படியே இருக்கு, ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பாசி கட்டிட்டு ஒரு மாதிரி இருக்கும்போது எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ஓல்டாக இருக்குது இந்த வீடு, ஸோ மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நினைப்பாங்க. அதனால பார்த்தீங்கன்னா ஓனர்ஸ் வந்து நீங்கள் உங்கள் சொத்தை விற்கணும்னு நினைக்கும் போது உங்கள் சொத்தை பார்த்தீங்கன்னா மேக்சிமம் பார்த்தீங்கன்னா ஒரு அளவுக்கு சில லட்சங்களை செலவு பண்ணி உங்கள் என்னென்ன கரெக்டிவ் ஒர்க் இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு ஒரு நல்ல ஒரு இன்ஜினியரை ஒரு நல்ல மேஸ்திரியை கூப்பிட்டு அந்த டைல்ஸை மாற்ற வேண்டிய இடத்துல அந்த டைல்ஸை மாற்றுங்க, இந்த ரெஸ்ட் ரூம் இருக்கிற அந்த எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா மாற்றி கொஞ்சம் நல்லா புதுப்பிச்சு கொடுங்க. அதே போல் பார்த்தோம்னா மாடியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த கூலிங் டைல்ஸ் எல்லாம் போட்டு கொடுங்க. வீடை முடிஞ்ச அளவு பார்த்தீங்கன்னா நீங்கள் பெயிண்டிங் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லுவேன். இப்போ ரீசெண்டாக கூட ஒரு கூடுவாஞ்சேரியில் பார்த்தோன்னா ஒரு வீடு பார்த்தோம். வீடு வந்து வேல்யூபிள் தான், பட் அது பார்க்கும்போது பார்த்தோம்னா டூ ஓல்டாக தெரியுது. அது அந்த வீடானது ரொம்ப ஓல்டாக தெரியுது. அப்போ ஓனர் கிட்டே இன்ஸ்ட்ரக்ஷன் சொன்னோம், இந்த மாதிரி சார் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைல்ஸ் ஒர்க்கும் சரி, நீங்கள் பெயிண்டிங் ஒர்க் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பட்டி பார்த்து பெயிண்ட் பண்ணி கொடுங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஈஸியாக அட்ராக்ட் பண்ணும். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு செல்லர் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம முன்னே சொன்ன மாதிரி எப்படியாவது வித்துட்டு போகணும்னு நினைப்போம். இதுக்கு ரெண்டு லட்சம் செலவு பண்ணுவோம், மூணு லட்சம் செலவு பண்ணுவோம்னு நினைப்போம். பட் இது நீங்கள் அப்படி நினைச்சிட்டு கே போகும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு பத்து லட்சமோ பாஞ்சு லட்சமோ நீங்கள் நினைக்கிற அமௌண்ட் அப்படியே குறைச்சி தான் வாங்குவாங்க. எந்த ஓனராக இருந்தாலும் நானே ஒரு சொத்து வாங்க போறேன்னா கூட அந்த பையர்ஸ் நினைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன ரேட்டை குறைக்கிறதுக்கான விஷயங்கள் இருக்கு அப்படின்றது தான் பையர்ஸாக பார்த்தீங்கன்னா அவங்க சைடு நினைப்பாங்க. ஏன்னா அவங்க சொத்து வாங்கும்போது ஒரு லட்சம் குறைஞ்சாலும் கூட அது ஒரு பெரிய ஒரு நமக்கு வந்து பேக் சைடு வந்து சப்போர்ட்டிவாக இருக்குமே அப்படின்னு நினைப்பாங்க. செல்லர் சைடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் அதிகமாக வந்தால் இன்னும் நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்குமான்னு நினைப்பாங்க. அதனால பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற ஓனர்ஸ் வந்து உங்கள் வீட்டை வந்து மேக்ஸிமம் என்னென்ன ஒர்க் இருக்குதோ எல்லா ஒர்க்குமே நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இன்னொன்று வந்து ஃபர்ஸ்ட் டாப்பிக்கே பேசுன மாதிரி பார்த்தீங்கன்னா பையர்ஸ் வந்து நம்ம ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ரேட்டு போயிட்டு இருக்கும் மார்க்கெட் வேல்யூ, ஆனால் அதை தாண்டி ரொம்ப கம்மியாக கேட்பாங்க. அப்போ நம்ம அந்த இடத்துக்கு கூட்டு போயிட்டு காட்டி எல்லாரோட நம்ம பெட்ரோல் வேஸ்ட்டு, ஒரு அவங்க டைம் வேஸ்ட், வாங்குறவங்க விற்கிறவங்க ரெண்டு பேருக்கான டைமிங் வேஸ்ட், இந்த மாதிரிலாம் நடக்குது. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய நண்பர்கள் கேட்கக்கூடிய ஒரு விஷயம், பிரதர் நம்ம வந்து போயிட்டு நம்பி வாங்க முடியல பிரதர், லோக்கலில் போயிட்டு நம்ம வந்து ஒரு ப்ராப்பர்ட்டியை பார்க்கணும்னு பார்க்குறோம். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது சொல்லி ஏமாற்றி வித்துருவாங்களோன்ற ஒரு பயமா இருக்கு. ஸோ அந்த மாதிரிலாம் நினைப்பாங்க. அதனால தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ரெண்டு பேரை விசாரிங்க, நிறைய இடத்துல என்கொயரி பண்ணுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களை பையர்ஸ் வந்து மேக்ஸிமம் ஏமாத்துறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி, ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்காங்க பையர்ஸ். ஏன்னா நம்ம ஒரு சொத்தை பார்த்துட்டு போயிடுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீடியேட்டர்ஸாக பார்த்தீங்கன்னா காட்டிட்டு போயிடுவாங்க. காட்டுனதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பையர்ஸ் அதாவது நிற்க மாட்டாங்க. அந்த போயிட்டு அந்த இடத்துல பார்ப்பாங்க, அந்த சரௌண்டிங்கில் எல்லாரும் என்கொயரி பண்ணுவாங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா ஒரு சொத்தை வந்து யாரையும் ஏமாற்றி விற்கிறதுக்கான சான்சஸ் இல்லை. ரொம்ப வெளியிலிருந்து வர்றவங்க அர்ஜென்ட்டாக வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி நடக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்கலாம். ஸோ விழிப்புணர்வாக இருக்க வேண்டியது பார்த்தீங்கன்னா பையர்ஸ் நான் வந்து சொல்லுவேன். ஸோ எல்லா மீடியேட்டர்ஸுமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே பர்ஃபெக்டாக இருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா? ஸோ ஒரு சொத்தை வந்து எப்படியாவது தலையில கட்டிட்டு போனால் போதும், நம்ம வந்து கமிஷன் வாங்கிட்டு போனால் போதும்னு நினைக்கிறவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. இன்னும் இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நாம ஒரு சொத்தை ஒருத்தருக்கு வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா அவங்க மூலமா இன்னும் நிறைய கஸ்டமர்ஸ் நம்ம வந்து வந்தாங்கன்னா இன்னும் நிறைய பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், நம்ம நிறைய பிஸ்னஸ் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருக்காங்க. அதனால பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் ஒரு சொத்தை வாங்கும்போது பார்க்கணும். டபுள் டாக்குமெண்ட் பார்த்தீங்கன்னா பிரச்சனை வந்து இப்போ நிறைய பேர் கேட்பாங்க, பிரதர் வந்து இந்த மாதிரி மணிவாக்கத்தில் ஒரு சில சரௌண்டிங்லாம் இருக்குன்னு சொல்றாங்களே, இல்லை வேற சரௌண்டிங்லாம் இருக்குன்னு சொல்றாங்க, டபுள் டாக்குமெண்ட் பிரச்சனை கணேஷ் பிரதர் ஆகி ஸோ இந்த மாதிரி நினைக்கிறாங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம சொல்றது டபுள் டாக்குமெண்ட் பிரச்சனைன்றது பார்த்தீங்கன்னா முன்னாடி இருந்து எயிட் இயர்ஸ் முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த அப்ரூவ்டு வராமல் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வராமல். ஓகே, நான் பர்ஃபெக்ட் இல்லை பிரதர், கமெண்ட் பண்ணுங்க. நான் எந்த விஷயத்துல கம நம்ம வந்து பர்ஃபெக்ட் இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்த டெஃபினட்டாக சொல்லுங்க. ஏன்னா இது இங்கே பார்க்குறவங்களுக்கும் டெஃபினட்டாக தெரியும். ஸோ நான் ஒரு வேளை பார்த்தீங்கன்னா ஏதாவது சில விஷயங்கள் நான் தவறாக செஞ்சிருந்தாலும் திருத்திக்கிறதுக்கான ஒரு சான்சஸாக இருக்கும். ஸோ அதனால சொல்கிறேன். எதுவாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா எந்த மீடியேட்டர்ஸ்க்கு நீங்கள் போயிட்டு ஒரு சொத்தை வாங்குறதுக்கு போனாலுமே தயவு செஞ்சு ஓப்பனாக அவங்க கிட்ட என்ன விஷயமோ அது ஓப்பனாக சொல்லிடுங்க. ஏன்னா அப்போதான் பார்த்தீங்கன்னா அவங்க அந்த தப்பை வந்து திரும்பவும் செய்ய மாட்டாங்க. ஒருவேளை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சே செஞ்சிருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு மனசுக்குள்ள வந்து ஒரு ஒரு ஆணி மாதிரி இருக்கும். ஸோ நம்ம பண்ண தப்பை வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை இது பண்ணும்போது உங்க கூட அப்ரோச் பண்ணும்போது இல்லை வேற ஆளுகிட்ட அப்ரோச் பண்ணும்போது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த தப்பை செய்யாமல் கரெக்ட் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்கு. கணேஷ் பிரதர் ப்ளீஸ், நீங்கள் சாரி கணேஷ் கௌதம் பிரதர், கொஞ்சம் நான் என்ன பர்ஃபெக்ட் இல்லைன்றதை கண்டிப்பாக நீங்கள் மென்ஷன் பண்ணுங்க. ஸோ மென்ஷன் பண்ணீங்கன்னா ஒருவேளை நான் வந்து தவறான விஷயங்களை உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருந்தால் கூட நான் வந்து அதை கரெக்ட் பண்ணுறதுக்கான ஒரு சான்சஸாக இருக்கும். ஸோ அதனால நான் வந்து சொல்கிறேன் உங்ககிட்ட. ஸோ வேற ஏதாவது டவுட் இருந்தால் கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கேட்கலாம். மேலும் பார்த்தீங்கன்னா ஓல்டு ஹவுஸ் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனிக்க வேண்டியது லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்ளம் ஆச்சு. பெருங்குளத்தூரில் ஒரு வீடு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நடந்த ஒரு விஷயம், வீடை கூட்டு போய் காட்டுறோம். ஸோ காட்டுறதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஓனர் அங்கேயே தான் இருப்பார். ஓனர் கண்டிப்பாக கூட தான் இருப்பார். ஸோ அப்போ கூட இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் பார்க்குறாங்க. பார்த்து ஒரு சில மாதங்கள் போயிட்டுருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு twenty five years old house. So இருபத்தஞ்சு வருஷம் வீடை வந்து பார்க்குறாங்க. பார்த்து ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் முடிஞ்சிருது. ஸோ ரிஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க நான் போய் மேஸ்திரியை கூப்பிட்டு போயிட்டு சின்ன சின்ன ஒர்க்கெல்லாம் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அந்த டைமில் பார்த்தீங்கன்னா வாசக்கால் சரியில்லை. ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு நாற்பது லட்சம்குள்ள டூ பிஹெச்கே.
Brother new old house கிடைக்கும் பிரதர், இந்த பட்ஜெட்ல கிடைக்கும், கிடைக்காமலாம் இல்லை. பட் நீங்க எந்த லொக்கேஷன்ல, அரவிந்த் ராஜ் பிரதர், ஸோ நீங்க எந்த லொக்கேஷன்ல நீங்க தேடிட்டு இருக்கின்றதை பொறுத்து இருக்கு. ஸோ எந்த லொக்கேஷன்ல உங்களுக்கு வேணுன்றதை வந்து என்னுடைய நம்பர் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீடியோவிலும் பார்த்தீங்கன்னா நான் வந்து கொடுத்துருப்பேன். ஸோ என்னுடைய நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஸோ வாட்ஸ்அப் பண்ணுங்க, நீங்கள் உங்களுக்கு சூப்பரான ஒரு சொத்தை நான் வந்து கண்டிப்பாக வாங்கி தரேன். இப்போ லாஸ்ட்டாக நடந்த ஒரு இன்ஃபர்மேஷன் ஒன்று, கடைசியில் பார்த்தீங்கன்னா அவங்க கரெக்ஷன் ஒர்க்கெல்லாம் பண்ண போகும்போது பார்த்தீங்கன்னா வாசகால் நான் தட்டி பார்த்தேன், அது வந்து லூஸ் ஆகுது, சுத்தம் செல்லு அடிச்சிருந்துச்சு, உடஞ்சி போச்சு, என்னை ஏமாத்திட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலாக அதுக்கப்புறமா சொல்லி எந்த ஒரு யூஸும் இல்லை. ஆக்சுவலாக சொத்து வாங்குறதுக்கு போகும்போது எல்லாத்தையும் நம்ம வந்து பார்க்கணும். ஸோ ஒரு மீடியேட்டர்ஸாக கூட்டு போய் காட்டும் போது பார்த்தீங்கன்னா ஓனர் வந்து எல்லா இன்ஃபர்மேஷனும் நம்ம கொடுப்பாங்கன்னு சொல்ல முடியாது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பையர்ஸ் என்னெல்லாம் இன்ஃபர்மேஷன், நம்ம வந்து என்னென்ன இன்ஃபர்மேஷன் வேணுமோ முக்கியமான இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் எடுத்துருவோம். ஸோ ஒரு சில இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கதை வாசக்கால் இருக்குன்னா வாசக்காலை வந்து உடச்சி பார்க்க முடியாது. ஸோ நம்ம ஷேக் பண்ணி பார்க்கலாம், தட்டி பார்க்கலாம். பட் அப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவங்க வாசக்காலை மாற்ற நினைக்கும் போது ஃபுல்லாக போயிடுச்சுங்க, கடைசியில் எல்லா வாசக்காலமுமே ப்ராப்ளம் ஆயிடுச்சுங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொன்னாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒயர் ரூட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ வந்து பைப்பு போடாமல் அப்படியே ஒரு பிளாஸ்டிக் கவரில் சுற்றி பண்ணிட்டு இருந்தாங்க நாங்கள். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா உள்ள மறைஞ்சிருக்கிற விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யாருக்குமே தெரியல. ஸோ அப்போ வந்து ஃபீல் பண்ணாரு. அதனால பார்த்தீங்கன்னா நான் சொல்றது என்னன்னா, எந்த ஒரு செக் பண்ணாலும் இம்மீடியட்டாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீடை பார்க்கும்போது எல்லாத்தையும் செக் பண்ணிக்கோங்க. ஸோ ரிஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சு போயிட்டதுக்கப்புறம் என்ன நினைப்பாங்க, பையர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கிட்டோம் திரும்ப காசு வேணும்னு நினைப்போம். செல்லர் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாவது முடிஞ்சுன்னு நினைப்பாங்க. ஸோ அதனால சொல்கிறேன், apartment also okay brother, Villivakkam Villivakkam Kilpauk. சரிங்க பிரதர், நான் அந்த லொக்கேஷனை வந்து எடுத்து வச்சுக்கிறேன். உங்களுக்கு நான் கண்டிப்பாக எடுத்துட்டு நான் சொல்கிறேன், ரெடி பண்ணிட்டு உங்களுக்கு நான் வாட்ஸ்அப் பண்ணுறேன். எனக்கு வந்து வாட்ஸ்அப் மட்டும் மெசேஜ் பண்ணுங்க பிரதர். ஸோ உங்கள் நம்பருக்கு நான் வந்து கலெக்ட் பண்ணிட்டு உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். அவன் கௌதம் பிரதர், நீங்கள் வந்து நீங்கள் நீங்கள் இன்னும் சொல்ல பிரதர், நான் வந்து நானும் பர்ஃபெக்ட் இல்லைன்னு சொன்னீங்க, அது இன்னும் நான் கிட்ட கேட்டேன். பட் நீங்கள் இன்னும் அதுக்கான என்ன பர்ஃபெக்ட் இல்லைன்றதை நீங்கள் சொல்லலை. ஏன்னா சொல்லும்போது பார்த்தீங்கன்னா இதை சொல்லிடுங்க தயவு செஞ்சு, ஏன்னா திருத்திக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தேன். இன்னொன்று யோசனை பண்ண முக்கியமான இன்ஃபர்மேஷன். ஓகே, அந்த விஷயத்த நான் வந்து கிடைக்குமா? ஸோ அந்த அதனால பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த ஒரு சொத்து வாங்க போகிறதா இருந்தாலும் தயவு செஞ்சு என்னென்ன செக் பண்ணணுமோ, அடிச்சு தா பார்க்குறதோ தட்டி பார்க்குறதோ, லீகல் சம்மந்தமாக என்னெல்லாம் செக் பண்ணணுமோ எல்லாத்தையும் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ மீடியேட்டர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா இன்ஃபர்மேஷனும் கொடுப்பாங்களான்னு சொல்ல முடியாது. உங்களுடைய அதே போல் பார்த்தீங்கன்னா பையர்ஸாக இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு சொத்து வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா என்னென்னலாம் கேள்விகள்லாம் கேட்கணுன்றத தயவு செஞ்சு ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணுங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய பேருக்கு நிறைய சொத்தை காட்டுவோம். பட் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இவங்க கிட்ட நம்ம பிடிக்கலன்றதை எப்படி சொல்றது அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. தயவு செஞ்சு அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு பிடிக்கலன்னு பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லிட்டு போயிட்டீங்களா அது வந்து முடிஞ்சிடும். உங்களுக்கு தேவையான சொத்தை அடுத்த கட்டமாக தேட ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா நீங்க சொல்லாம மனசுக்குள்ளே வச்சுட்டு எப்படி சொல்றதுன்னு தயக்கப்படுறீங்கன்ற பட்சத்துல உங்களுக்கு நான் வந்து தேவையில்லாத டைம்ல வந்து கால் பண்ணி என்ன சார் என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்க வேண்டியதா இருக்கும். பட் அப்போ வந்து உங்களுக்கு ஒரு மாதிரி கஷ்டம், என்னடா இது இவங்க எப்போ பார்த்தாலும் ஃபோன் பண்ணாங்க அந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஃபீல் பண்ணாங்க, இன்க்ளூடிங் நானும். ஸோ ஃபோன் பண்ணி கேட்கும்போது என்னடா இவங்க என்ன விட மாட்டாங்களான்னு நினைப்போம். பட் உங்க பிடிச்சிருக்கு பிடிக்கலன்ற ஒரு இன்ஃபர்மேஷன் நீங்க வந்து சொல்லிட்டீங்க அப்படின்னா அதோட பார்த்தோம்னா அந்த டாபிக் விட்டு அடுத்த கட்டமாக பார்த்தோம்னா உங்களை வந்து உங்களுக்கு தேவையான சொத்தை தேடி உங்களை கொண்டு போகிறதுக்கான சான்சஸ் இருக்கும். ஸோ வேற ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் தயவு செஞ்சு கேளுங்க, நமக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் கொடுக்குறோம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சண்டேலேயும் லைவ் வர நீங்கள் உங்களுக்கு கேள்விகள் இருந்தால் கண்டிப்பாக எனக்கு வந்து நார்மலாகவே வாட்ஸ்அப் நான் நம்பர் இருக்குது, நீங்கள் வாட்ஸ்அப்லேயும் பண்ணுங்க. ஸோ எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து திருத்தி உங்களுக்கு பர்ஃபெக்டான உங்களுக்கு சொத்தை கொடுக்கணுன்றது எல்லாரோட எண்ணமும். அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த கேள்வி இருந்தாலும் கேளுங்க. என் மேலேயோ யார் மேலேயோ எந்த ஒரு குறை இருந்தாலும் தயவு செஞ்சு நீங்கள் சொன்னீங்கன்னா திருத்திக்கிறதுக்கான சான்ஸ் இருக்கும். தெரிந்தும் தெரியாமலும் கண்டிப்பாக சில மிஸ்கம்யூனிகேஷனில் கூட பார்த்தீங்கன்னா சில இன்ஃபர்மேஷன் விட்டுருக்கலாம். முக்கியமான ஒரு விஷயம், ஸோ மேலே வச்சு சேல்ஸ் பண்ணுறது. ஸோ அதை பற்றி தான் பேசலாம்னு நினச்சிருந்தேன். ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மேலே ரேட் வந்து பார்த்தோன்னா ஓனர் ரேட் ஒன்று இருக்குங்க, அவங்க வந்து ரேட்டு மேலே வச்சு விற்கிறாங்க. ஸோ அதெல்லாம் எப்படி அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறவங்க இருக்காங்க. ஸோ பணத்தோட ஆசைன்றது பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் இருக்குதாங்க செய்யுது. ஸோ நாம் வந்து பார்த்தீங்கன்னா Imayam T P T real எஸ்டேட்டை பொறுத்த வரையும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஓனருக்கு ஒரு ரேட்டு, அதுக்கு மேலே ஒரு ரேட் வச்சு விற்கணும் அப்படின்ற மாதிரி இது கான்செப்டே இங்கே இல்லைங்க. ஸோ என்ன நமக்கு தேவையோ அந்த அமௌண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஆவரேஜாக டூ பர்சன்டேஜ் வாங்குவாங்க. ஸோ அந்த டூ பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்று கேட்டு வாங்கிக்கலாம். ஸோ அதை விட்டுட்டு பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேலே வச்சு விற்கிறது அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தெரிஞ்சதுக்கு அப்புறமா ரொம்பவே கஷ்டமாக போயிடும். அதனால பார்த்தீங்கன்னா நம்ம அதை பண்ண மாட்டோம். பட் மேலே வைக்கிற விஷயங்கள் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஓனருக்கு வந்து ரொம்பவே அர்ஜென்ட்டாக இருக்கும். ஒரு சில சொத்து இதை வந்து நம்ம உடனே விற்கணும் அப்படின்ற மாதிரி. அப்போ வந்து ஓனரோட ஃபைனல் ரேட் என்ன ஏதோ ஒன்று செட் பண்ணி வச்சிருப்பாங்க. அதுக்கு மேலே பார்த்தோம்னா அது மார்க்கெட் வேல்யூ விட கம்மியாக பேசிட்டு மார்க்கெட் ரேட்லேருந்து ரேட் வரைக்கும் பார்த்தோம்னா மேலே வச்சு விற்கணும். ஒரு சொத்து வந்து பார்த்தோன்னா எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு ஐம்பது லட்சம் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல அந்த சொத்தை வந்து ஒரு ஐம்பத்தஞ்சு லட்சம் வரையும் விற்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்னா ஆஸ் எ மீடியேட்டர்ஸாக பார்த்தீங்க அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா ஓனர்கிட்டையும் இவங்களும் பார்த்தோன்னா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் பேசிப்பாங்க. ஒரு அமௌண்ட் அக்ரிமெண்ட் போடுறதுக்கு போட்டோ ஒரு அமௌண்ட்டை கொடுத்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு உங்களுக்கு உங்கள் தேவையான என்ன ரேட்டோ அந்த ரேட்டை நான் விற்றுக்குவேன், உங்களுக்கு கொடுத்துருவேன், அதுக்கு மேலே வந்து ஒரு ரேட்டு விற்று வச்சு விற்றுக்குவேன் அப்படின்ற மாதிரி பார்த்தோம்னா ஒரு கமிட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா விற்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. பட் அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமான அமௌண்ட் எல்லாம் விற்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஷாக்கிங்கான, எங்களுக்கே ஷாக் ஆச்சுன்னா பார்த்துக்கங்க, ஒரு சொத்து மதிப்பானது பார்த்தீங்கன்னா ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு ஒரு ரேட் வச்சுக்காங்க, ஒரு ரெண்டு கோடின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த ரெண்டு கோடி மதிப்புள்ள ஒரு சொத்து வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வருது. பட் அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எமர்ஜென்சியாக சேல்ஸ் பண்ணணும்னு ஸோ அந்த சொத்து வருது. வேற ஒரு மீடியேட்டர் ஒரு ஆஃபீஸர் வச்சு பண்ணிட்டு இருக்கிற ஒருத்தர் என்ன பண்றாருன்னா ஐம்பது லட்சம் மேலே வச்சிருக்காரு.
எப்படி ஒரு ஒரு அந்த ரெண்டு கோடி மதிப்பு உள்ளதுக்கு கமிஷனாக பார்த்தோம்னா ரெண்டு பர்சன்ட் எத்தனாலும் நாலு லட்சம் தான் வரும். பட் வச்சுட்டாரு. வச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரெஜிஸ்ட்ரேஷன் கிட்ட போயிடுச்சு. அப்போ தெரிஞ்சதுக்கு அப்புறம் பயங்கர ஷாக் அவருக்கு. ஸோ என்னடா இது, நம்ம கமிஷனே கொடுத்தா கூட ரெண்டு பர்சன்ட் கொடுத்தா கூட நாலு லட்சம் தான் வரும், ஐம்பது லட்சம் மேலே வச்சிருக்காங்களே அப்படின்ற மாதிரி ஷாக் ஆகி ரெஜிஸ்ட்ரேஷன் கேன்சல் ஆயிடுச்சு. பட் ஒரு சிலர் இந்த மாதிரி பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்கு. பட் நம்ம ஆனால் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வேல்யூக்கு தான் அவங்க விற்றுருக்காங்க. ஒரு ஆறாயிரம் ரூபாய் போகிற இடத்துல நாலாயிரத்தி ஐநூறுரூபா சாரி நாலாயிரத்தி ஐநூறுரூவா ஓனர் ரேட்டு, அதுக்கு மேலே வச்சு ஒருத்தர் சேல்ஸ் பண்ணியிருக்காரு. ஆனால் மார்க்கெட் ரேட் ஆறாயிரம் ரூபாய் அப்படின்ற போது நம்பி வாங்க போகிறாங்க, வாங்கிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி போகும்போது பார்த்தீங்கன்னா மேலே விற்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ பெரிய அமௌண்ட் வச்சு பண்ணுறவங்களும் பண்ணிட்டு தான் இருக்காங்க. பெரிய பெரிய பிஸ்னஸ் வந்து மார்க்கெட் ரேட்டு வரைக்கும் வச்சு ஓனரோட அர்ஜென்ட்டாக பொறுத்து சேல்ஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஒரு சிலர் வந்து பவர் எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம அக்ரிமெண்ட் ஹோல்டர், பவர் ஹோல்டர் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய பேர் கேட்குறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா நமக்கு டைரக்ட் செல்லரோட ப்ராப்பர்ட்டி தான் வேணும்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ அது வந்து ரொம்ப ரேராக தாங்க கிடைக்கும். ஸோ டைரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டின்ற போது பார்த்தீங்கன்னா ஓனரோட அர்ஜென்ட்டை பொறுத்து தான். ஒரு ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அர்ஜென்ட் இல்லைங்க, நான் பொறுமையாக நான் சேல்ஸ் பண்ணி கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அக்ரிமெண்ட் போடுறது எல்லாம் வச்சுக்க மாட்டாங்க. ஆனால் மேக்ஸிமம் ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டோக்கன் அட்வான்ஸ் கொடுத்துட்டோம், ஒரு ஒரு சின்ன ஒரு பெரிய அமௌண்ட்டு கொடுத்துட்டோம், அதை அக்ரிமெண்ட் போட்டு அவங்க மட்டும் தான் விற்கணுன்ற மாதிரி ஒரு அக்ரிமெண்ட் போட்டு எடுத்தாங்கன்னு வைங்களேன். ஸோ ஓனர் கண்ட்ரோலுக்கு இருக்காது. ஸோ சைனிங் அத்தாரிட்டி மட்டும் தான் அவங்க இருப்பாங்க. யார் அந்த அமௌண்ட்டை கொடுத்தாங்களோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தான் மெயினாக பார்த்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டியை விற்கிற மாதிரி இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓனர் ரேட்லேருந்து கொஞ்சம் அதிகபட்சமாக கண்டிப்பாக மேலே வச்சு தாங்க விற்பாங்க. அது நம்ம எதுவும் பண்ண முடியாது. மேக்ஸிமம் ஓனர் ப்ராப்பர்ட்டி நம்ம வந்து எடுத்து கொடுக்க தான் ட்ரை பண்ணுவோம். அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில இடங்கள்ல ஒரு சில ப்ராப்பர்ட்டி வந்து நமக்கு பிடிச்சிருக்குன்ற பட்சத்தில் மேக்ஸிமம் நம்ம வந்து இந்த மாதிரி இன்வெஸ்டர் கடை தான் வாங்குற மாதிரி சுச்சுவேஷன் இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா அதை நம்ம கொஞ்சம் அக்செப்ட் பண்ணி தான் போக வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கு. பட் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மார்க்கெட் ரேட்ல ப்ராப்பர்ட்டி கிடைச்சிருதுங்க, இல்லை மார்க்கெட் ரேட் வந்து கொஞ்சம் குறைஞ்சி வந்துடுதுங்க, ஓனர் ரேட் என்ன ஓனர் இருக்கட்டும், யார் பவரான எடுத்துக்கணும், யார் அக்ரிமெண்ட்னா போட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலைக்கு வரக்கூடிய சுச்சுவேஷன் தான் இப்போ இருக்கு. ஸோ இந்த லைவ் வந்து பார்த்தீங்கன்னா இதோட முடிக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கேன். ஸோ கேள்விகள் எதுவும் வரல. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இது இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி லைவ் வரலாம். உங்களுடைய கேள்வி எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு எந்த கேள்வி வேணாலும் சொல்லுங்கள். நீங்கள் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு லொக்கேஷனில் யாராவது ஒரு மீடியேட்டர்ஸ் மூலமாக ஏமாற்றப்பட்டு இருக்கலாம், இல்லை அவங்க தப்பான இன்ஃபர்மேஷன் கொடுத்து உங்களை உங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டி சேல் பண்ணணும், இல்லை உங்களை பை பண்ணி வைக்கிறதுக்கு புஷ் பண்ணிருக்கலாம். ஸோ இந்த மாதிரி எந்த ஒரு இன்ஃபர்மேஷன் இருந்தாலும் கண்டிப்பாக சொல்லுங்கள், அதுக்கான விளக்கத்தை கொடுக்கலாம் நம்ம. ஸோ வேறு ஏதாவது டீட்டெயில்னா கால் பண்ணுங்கள். நிறைய இடத்துல நம்ம சொல்லியிருப்போம், ஃபேமிலியோட வாங்க, வீட்டை பாருங்க, இல்லை ஒரு ப்ராப்பர்ட்டியை பாருங்க அப்படின்னுவோம். அதுக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில ப்ரைம் லொக்கேஷனில் பார்த்தீங்கன்னா முக்கியமான லொக்கேஷன் இருக்கிற ப்ராப்பர்ட்டி எல்லாம் பார்த்தீங்கன்னா இமீடியட்டாக சோல்ட் அவுட் ஆகிடும். அப்போ நமக்கு ஃபர்ஸ்ட் வந்து ஹஸ்பண்ட் வந்து பார்ப்பாரு, அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோட வந்து பார்ப்போம்னு நினைப்போம், அதுக்குள்ள வேற என்ன அட்வான்ஸ் பண்ணிடுவாங்க, சும்மா நடக்கும். அதனால பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஃபேமிலியை வந்து பார்க்குறது நல்லது. ஸோ நம்ம Imayam T P T properties பார்த்தீங்கன்னா பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, உங்களுக்கு உங்களுக்கு நீங்கள் கேட்கக்கூடிய சரௌண்டிங்கில் உங்களுக்கு சொத்தோட ஃபோட்டோ, வீடியோ, லொக்கேஷன் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ ஏன்னா நீங்கள் மேக்ஸிமம் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு அங்கேயே ஃபில்டர் பண்ணிட்டீங்கன்னு வைங்களேன், உங்களோட டைம் வேஸ்ட் ஆகாது. ஸோ என்னுடைய டைமும் வேஸ்ட் ஆகாது, பெட்ரோல் வேஸ்ட் ஆகாது. ஈஸியாக நீங்கள் உங்கள் சொத்தை வந்தங்க வந்தோமா பார்த்தோம் முடிச்சோமான்ற மாதிரி இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கொடுத்துட்டு ஃபில்டர் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா உங்களை கூப்பிட்டு வருவோம். அப்போ வந்து ஈஸியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொத்தை வந்து முடிச்சு முடிச்சு நீங்கள் வீடு கட்டி குடியேறதோ, ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஈஸியாக முடிஞ்சிடும். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப அடுத்த லைவ் வரதுக்கு முன்னாடி உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன். நிறைய கேள்விகளை கேளுங்க. நிறைய கேள்விகள் கேட்டால் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான சொத்து வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாக பிரச்சனை இல்லாத சொத்தாக உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு சொத்தாக கிடைக்கும். நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ப்ராப்பர்ட்டி இதாங்க, இதுக்கப்புறம் வாங்கணும்னா வாங்க மாட்டோம் தெரியாதுங்கன்ற நிலை நிலைமையில பார்த்தா நிறைய பேர் வாங்குவாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதத்துலையும் பார்த்தீங்கன்னா ஏமாற்றப்படக்கூடாது யார் மூலமாகவும், சரிங்களா? ஸோ வேற ஏதாவது டீட்டெயில் வேணும்னா கால் பண்ணுங்க. உண்மையாக நேர்மையாக கூட நன்றி.